என் மாமனார் வந்து தோட்டத்தில் வச்சிருந்த மரங்களில் ஒரு மல்பரி செடியும் இருந்தது. ரொம்ப பராமரிப்பு இல்லாமல் இருந்தாலும் அதில் கொஞ்சம் மல்பரி பழம் விளைஞ்சிருந்தது. நானும் பிள்ளைங்களும் அதை பறிக்க போனோம். சின்ன சின்ன பழங்களாக இருந்தாலும் பார்க்க அழகாகவே இருந்தது. சின்ன பழங்கள், ரொம்ப பழுத்த பழங்கள் கிடையாது, சிவத்து தான் இருந்தது. பழங்கள் வந்து ரொம்ப கருப்பாக பழுத்திருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு கிடைச்ச பழங்கள் எல்லாமே செவத்து மட்டுமே இருந்தது. ஆனாலும் பிள்ளைங்க ஆசைப்பட்டனால செவத்த பழங்கள் எல்லாம் பறித்து பார்த்தேன். பழம் வந்து பார்க்கறதுக்கு நல்லாவே தான் இருந்தது. சரி சாப்பிட்டு பார்ப்போமே, சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டும் பரவாயில்ல, சூப்பராக தான் இருந்தது. ஆனால் வந்து கொஞ்சம் புளிப்பு இருந்தது. மல்பெரியோட தமிழ் நேம் பார்த்தீங்கன்னா முசுக்கொட்டை மரம். இதோட சயின்டிஃபிக் நேம் பார்த்தீங்கன்னா மோரஸ். எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நம்மளை அழகுபடுத்தும் பட்டு புடவையின் பட்டு நூல் எங்கேருந்து வருதுன்னு தெரியுமா? இந்த பட்டுப்புழு வந்து இந்த மல்பெரி இலைகளை சாப்பிட்டு தான் வேகமாக வளர்ந்து தண்ணி இழந்து அந்த பட்டு நூலை தருகிறது. பறிச்ச பழங்களை எல்லாரும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.